அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வ ஆசையுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் விஞ்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் ஜி கே அஸ்ட்ரோவின் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்க போறதுல ஐந்தாம் அதிபதியும் மனம் சார்ந்த பிரச்சனைகளையும் பார்க்க போறோம். நம்ம ஏற்கனவே ஒரு பதிவுல காரகிரகங்களும் மனநோய்களும் பார்த்திருக்கோம். இந்த பதிவுல ஐந்தாம் பாவம் மன அழுத்தங்களும் மனம் சார்ந்த நோயை பத்தி பார்க்க போறோம். ஐந்தாம் பாவத்துல நிறைய காரகத்துவம் இருக்கு. புத்திர பாக்கியம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, மந்திர ஜபம் அப்படின்னு இருக்குது, பூர்வ புண்ணியம் அப்படின்னு இருக்குது, குலப்பெருமை அப்படி இருக்குது, நம்ம முன்னோர்கள் அங்கதான் இருக்கு. அப்படி நிறைய ஐந்தாம் பாவத்துல காரகத்துவம் இருந்தாலும் கூட மனம் மனம் சார்ந்த சந்தோஷம் துக்கத்தையும் அஞ்சாம் பாவம் தான் சொல்லுது. ஒரு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு வலுவான கிரகம் மனத்தை சந்தோஷப்படுத்தி வச்சுக்கிறது. அதே நேரத்துல ஐந்தில் இருக்கக்கூடிய பாவகிரகங்கள் எப்ப வேணாலும் சலனத்தை கொடுக்கும். ஐந்தாம் அதிபதியே கெட்டு போயிருந்தாலும் சலனத்தை கொடுக்கும். இப்போ ஒரு உதாரண ஜாதகம் பார்ப்போம். ஒரு கடக லக்னம், அஞ்சுல சந்திரன் இருக்கார். லக்னாதிபதியே பலவீனமாக அஞ்சில் இருக்கார். அவர் பாத்தீங்கன்னா பேசுறதே இல்லை. அவர் பேசினார்னா ரொம்ப ஆச்சரியம். நாலு நாள் அஞ்சு நாளைக்கு ஒரு ஒரு வார்த்தை பேசுவார். அவருக்கு திருமணமான பொண்ணு சொன்ன ஒரே வார்த்தை கிருன்னு இருக்காரு, பேச மாட்டேங்கிறாரு. அவர் அப்படியே தனிமையில ஒரு உலகத்துல வாழ்ந்துட்டே இருக்காரு. அவருக்கு நோயான நோய் இல்லை. என்ன தசாபத்தி வந்தாலும் அது அதே தொந்தரவு இருக்கு. அப்ப லக்னாதிபதி அஞ்சுல கெடும்போது ஆண் மனசுல இருந்து அந்த நோய் இருக்குங்கிற இது நம்பர் ஒன்று. அப்ப ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய பலவீனமான கிரகம் என்ன செய்யுதுன்னா அவருடைய மன வலிமையை குறைக்கிறது. சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படுறாரு. ஒருத்தர் பாத்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேல வீடை விட்டு வெளியே போக மாட்டேங்க, பேய் இருக்குங்க, பேய் இருக்கா இல்லையாங்கிறத விட பயப்படுறாரு. ஒரு கொரியர் வந்துச்சுன்னா செய்வனை வச்சு அமைச்சிருப்பாங்க, கையில க்ளோஸ் போட்டு வாங்குறேன். அப்படி ஒரு விஷயம். ஒரு விருட்ச லக்னம், அஞ்சுல புதன் நீசமா இருக்கு, புதன் திசை நடக்கும். ரொம்ப திடகாத்திரமா இருந்த ஒரு நண்பர் பக்கத்து வீட்டுல சண்டை வந்துருச்சு. அவருக்கு இந்த பக்கத்து வீட்டுல சண்டை வர்றதுக்கான பாவம் ஆறாம் பாவம்.
அஞ்சுல புதன் இருக்காரு, செவ்வாவுடைய பார்வையில இருக்கு. அப்ப அவருக்கு பக்கத்து வீட்டுல சண்டை வந்துருச்சு. ஒரு வீடு மாதிரி போயிடுறாங்க. போன பிறகு அந்த பக்கத்து வீட்டுக்காரர் சொல்றாரு, நீ எங்க வேணாலும் போவோம், நானும் ஒரு கோயில்ல செய்வேன்னு சொல்லி காலி பண்றேன்னு சொல்லிட்டாங்க. சொன்னவர் கோபத்துல சொன்னவர்களே மறந்துட்டார். ஆனா அவரு அந்த புதன் தசை இருக்கக்கூடிய அந்த ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமும் எந்த கொரியர் எந்த லெட்டர் எது வந்தாலும் வாங்க மாட்டேன்னு கையில க்ளோஸ் போட்டுட்டு பயந்தே இருந்தார், அனுப்பிச்சிருவாங்க. அந்த திசை முடியிற வாக்குல அந்த பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு நாள் சந்திக்கிறார் ஒரு ஹாஸ்பிட்டல்ல. ப்ரொஃபசர் ஏன் இப்படி பண்றது? அவரு நான் உங்களை மறந்துட்டேனேங்கிற. இந்த மாதிரி ஒரு நோயை விட நோயை கண்டு பயப்படக்கூடிய பயம் அதிக பின்விளைவுகளை, மோசமான பின்விளைவுகளை தருது. எதற்கண்டாலும் பயம் அப்படியே இருக்கும். இன்னொருத்தர் சொல்றாரு, மிதுன லக்னம் அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் கன்னியில நீசமா இருக்காரு, அஞ்சுல ராகு. அவருக்கு ராகுதசை சுக்கிர பத்தி வந்தவங்க யாராவது அவர் புடிச்சுக்கிட்டா தான் தூங்குவார், இல்லைன்னா கத்திக்கிட்டே இருப்பார். இந்த மாதிரி மன இறுக்கங்கள், மனநோய்கள் இதெல்லாம் எப்படி வருது? ஒண்ணு ஜெனட்டிக்கா பரம்பரை குணங்கள்ல வரலாம் ஒண்ணு. ரெண்டாவது திடீர்னு ஏற்பட்ட அதிர்ச்சியில வரலாம். மூளையில் ஏற்படக்கூடிய சத்து குறைமானத்தினால வர்றதுக்கும் வாய்ப்பு. இந்த மூளையை குறிக்கக்கூடிய காரக பாவம்ங்கிறது பாவகாரத்தும் லக்னம். இந்த மூளையை கூடிய சத்துக்களை குறிக்கக்கூடிய பாவம் அஞ்சாம் பாவம். இப்ப அஞ்சாம் இடத்த அதிபதியோ இல்ல அஞ்சலிக்குரிய பாவகரமோ மூளையில கூடிய சத்துக்களை குறைபடுத்தி அவங்களை மனநோயாளியாக மன குறைபாடு உள்ளவங்களா மாத்துது. இது காலங்காலத்துக்கு நீண்ட காலமா இருக்கணும்னா அந்த ஐந்தாம் அதிபதியோட எட்டாம் அதிபதி சம்பந்தப்பட்டிருந்ததுன்னா, இல்ல ஐந்தாம் அதிபதி எட்டாம் அதிபதி பலகீனமா அஞ்சு எட்டுல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மனநோய் வரும். உதாரணமா ஒரு சிம்மலக்கணம், ஐந்தாம் அதிபதி குரு எட்டுல ராகுட ஒரே டேயில் இருக்கிறார். அவருக்கு குழந்தை பிறந்தோன்னா குழந்தையோட எடையை பார்க்கறது ரொம்ப கம்மி. குழந்தைய பார்த்தோன்னே அவருக்கு பயம் வந்துச்சு. ஒரு கிலோ இருக்க குழந்தை, ஓ நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க குழந்தை தண்டனை ஆச்சு. அந்த குழந்தைக்கு பத்து வயசு வரைக்கும் அவர் ரூமை விட்டு வெளியே வரவே இல்லை. ஏதோ ஒரு பெரிய தவறான செயலை செஞ்சுட்டோமோ அந்த அந்த மாதிரி இதே ஒரு மன இறுக்கங்களை கொடுத்துருக்க முக்கியமான பாவமா. இவங்க ஒரு கடன் வாங்கிடுறாங்க, கடன்கார வந்து மிரட்டி சத்தம் போட்டுறான், பயந்துட்டுவாங்க, ஊருக்கு ஓடி போயிடுவாங்க. அதே மாதிரி ஒரு காதலிக்கிறாங்க, காதல் ஒரு பிரச்சனை வந்து உடனே மருந்து எடுத்துக்கிறாங்க. அந்த மனம் பலவீனமா இருக்கிறதுக்கும் அந்த பலவீனம் நோயை கூட்டிட்டு வந்து விடுறதுக்கும் நோயினால மீண்டு வெளியே வரணும் உடல் எடை கூடுவதற்கும் முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய பாவம் ஐந்து. அந்த ஐந்தாம் பாவத்தை யாரெல்லாம் கெடுக்கிறாங்கன்னா ஐந்தாம் அதிபதியும் ஆறாம் அதிபதி சேரும்போது கெடுது, ஐந்தாம் அதிபதியும் எட்டாம் அதிபதி சேரும்போது கெடுது, ஐந்து கூடியவரும் பன்னெண்டு கூடியவரும் சேரும்போது பார்க்கும்போது கெடுது. அப்ப ஐந்து, இந்த ஐந்தாம் பாவங்கிறது ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்படும் போது அது நோயை கொண்டு வந்துருது. ஐந்தில் நிற்கக்கூடிய கிரகமோ ஐந்தாம் அதிபதியோ பலகீனமா இருக்க திசை நடத்தினா உங்களுக்கு ஒரு மனநோய் வருதுன்னு.
இவங்களுக்கு ஒரு அற்புதமான கண்கண்ட தெய்வமா இருக்கக்கூடிய ஒரு கோவில் திருக்கொற்கை அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்கு. கும்பகோணம் மயிலாடுதுறை பக்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு நெட்ல இருக்கு, நீங்க அடிச்சு பார்க்கலாம். திருக்கொற்கைன்னு ஒரு ஊரு. அந்த திருக்கொற்கைங்கிற ஊருக்கு அவிட்ட நட்சத்திரத்தை அன்னைக்கு காலையில போய் நிலக்கடலை வாங்கி நல்லா அவிச்சு கொண்டு போய் நிறைய பேருக்கு தானம் பண்ணலாம். ஒரு இரண்டு முறை மூணு முறை போகும்போது நிறைய மாற்றத்தை கொடுக்கும் உண்மை. அதே மாதிரி ஸ்ரீரங்கம் போயிட்டு வரும்போது நீங்க ஒன்று போகும்போதே ஸ்ரீரங்கம் போயிடலாம். போய் ஸ்ரீரங்கத்தை நமஸ்காரம் பண்ணிட்டு அப்புறம் திருக்கோக்கை போகலாம். இல்ல வழி இல்லை அப்படின்னா திருக்கோக்கை போயிட்டு நேரா வீட்டுக்கு வந்துட்டு சில வாரம் கழிச்சோ சில மாதம் கழிச்சோ வியாழக்கிழமை அதிகாலையில ஸ்ரீரங்கத்துல அதிகாலை தரிசனம் பார்க்கலாம். ஸோ அப்படி பார்க்கறது இந்த ரெண்டு மூலியமா மனசு அப்படியே சாந்தம் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சார் ஒரு பதவிக்காக காத்திருக்கிறேன், இல்ல ஒரு வேலை எனக்கு பயங்கர டார்ச்சர் இருக்கு, வேலையால அதிக மன உளைச்சல் இருக்குன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பாண்டவ தூதர் கோவில போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வரலாம். இங்க வெண்ணெய் வாங்கி அந்த சுவாமி கொடுக்கலாம், நெய் தீபம் ஏற்றலாம். இதன் மூலியமாகவும் வேலையால் வரக்கூடிய மன அழுத்தம் மன அழுத்தங்கள் மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ இதன் மூலியமாக நம்ம அடுத்த கட்டத்துக்கு மனசு பயணிக்க முடியுங்கிற தகவலை பதிவு பண்றோம். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, ஜோதிடம் எல்லாருக்கும் போய் சேரணுங்கிற ஜோதிட விதிகளை எளிமைப்படுத்தி அது ஒரு அருமையான ஒரு பக்குவப்படுத்தி வடிவமைக்கப்பட்ட பாடத்திட்டமா கொடுத்துட்டு இருக்கோம். அடிப்படை படிக்கணும் அப்படின்னு விரும்புறவங்க கீழ்கண்ட நம்பர் தொடர்பு கொள்ளலாம். வரப்போற மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி சாயங்காலம் ஆன்லைன் வகுப்பு நடக்க இருக்கிறது. படிக்கணும்னா முன்பதிவு பதிவு செய்யலாம், முன்பதிவு அவசியம். சிறப்பு வகுப்புகள் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, உயர்நிலை படிக்கணுங்கிறவங்க இருக்க இருக்கிறவங்க ஏப்ரல் மூணாம் தேதி ஒரு இருபத்தி நாலு நாள் வகுப்பு இருக்கும். ரெண்டு மாச வகுப்புகளா இருக்கும். அதை படிக்கிறவங்களும் படிக்கிறதுக்கான பதிவு செய்து கொள்ளலாம். இந்த ரெண்டுமே நம்ம ஒரு சிறப்பான பாடத்திட்டமாக வடிவமைக்கப்பட்டிருக்கும். அடிப்படையில் நானும் உங்களுக்கு சேர்ந்து நடத்துவேன், உயர்நிலை நானும் நடத்துவேன். ஸோ உங்களை எளிமையாக அடுத்த கட்டத்தை கூட்டிட்டு போற எங்களுடைய எல்லா முயற்சிகளும் எல்லா வல்ல எம்பெருமானால எளிமையாக கைவிடும் என்று நம்புறேன். ஸோ அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி வணங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.